செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி மே 1ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு நடராஜருடைய அபிஷேகம் தனிப்பட்ட முறையிலே விஜய் குருக்கள் அவர்களால் நடத்தப்படுகின்ற நடராஜர் அபிஷேகம் மாலை 4:30 மணிக்கு அன்றைய தினத்திலே 1ஆம் தேதி மே 1 மாலை 4:30 மணிக்கு தேய்பிறை அஷ்டமி. நம்முடைய திருக்கோயிலிலே மிகப்பெரிய விசேஷம் அந்த தேய்பிறை அஷ்டமி. காலபைரவர் வலது காலை ஒரு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா காலபைரவர் சேர்ந்து காலை வைத்திருப்பார். நம்முடைய திருக்கோயிலில் விசேஷம் என்னன்னா ஒரு பல அங்குலம் முன்னாடி வைத்திருப்பார், பெரிய விசேஷம். அன்றைய தினத்திலே 4:30 மணிக்கு சிறப்பான அபிஷேகம் அவருக்கு வடமாலையோடு நடைபெறும்.
வரேன் மீதி இருந்தேப்பா.
ரணம், ரோகம், கடன் தொல்லை இத்தனை பரிகாரங்களையும் அன்றைய தினத்திலே அவரை பார்த்தால் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். மனதிலே நிறுத்திக் கொள்ளுங்கள். 4:30 மணிக்கு. அதைவிட ஒரு சிறப்பான அம்சம் அன்றைய தினத்திலே மாலை 6 மணிக்கு குரு பெயர்ச்சி சிறப்பு விழா நம்முடைய திருக்கோயிலிலே ஓமம் வளர்த்தப்படும். அதிலே பரிகார ராசிகளான ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் இப்படி சொல்லிய ராசிக்காரர்கள் எல்லாம் அன்றைய தினத்திலே நிச்சயமாக நீங்கள் பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும்.
யாரும் வாங்கிக்கல.
அது சுமாரான
பூ சேர்த்தாங்க.
வைபவம் நடைபெறுவதால் நீங்கள் அந்த பரிகாரத்திலே அந்த 6 மணிக்கு நடக்கின்ற ஓமத்திலே கலந்து கொள்ள வேண்டும். அதற்கான கட்டணம் ரூபாய் 200 ரூபாய் விஜய் குருக்களிடத்திலே பதிவு செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசி என்ன நட்சத்திரம் என்பதை பதிவு செய்து 200 ரூபாய் கட்டணத்தை அவரிடம் செலுத்தினால் அந்த ஓமத்திலே உங்களுடைய நட்சத்திரங்களை அவர் வாசித்துக் கொள்வார். அந்த ஓமத்திலே பங்கு பெறுகின்ற பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இப்பொழுது நான் சொல்லிய பரிகார ராசிகள் ரிஷபம், மிதனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் நிச்சயமாக கலந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. சுபராசிகள் மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் இவர்களெல்லாம் சுபராசிக்காரர்கள். இதில் என்ன விசேஷம்னா, அந்த குரு பூஜையிலே கலந்து கொண்டால் கொஞ்சம் நடப்பது அதிகமாக பலன் கிடைக்கும். ஆக கூடி எல்லா ராசிக்காரர்களையும் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம் என்று நான் இந்த விழாவிலே கேட்டுக்கொள்ளுகிறேன். இந்த கோடைகால பிரதோஷ காலம், எவ்வளவு வெயில் அடித்தாலும் இன்றைய தினத்திலே நீங்கள் எல்லாம் வந்து இந்த வைபவத்திலே கலந்து கொண்டு எம்பெருமானுடைய விருப்பாசீஸ்வருடைய ஆசியையும் விசாலாட்சி தாயாருடைய ஆசியையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும். நீங்கள் எந்த கோரிக்கைக்காக வந்திருக்கிறீர்களோ அந்த கோரிக்கைகளெல்லாம் இந்த கூட்டு பிரார்த்தனையிலே நீங்கள் முன்வைத்தாோடு நீங்கள் வந்திருக்கிறீர்கள், அது நடைபெறும். எனவே நான் சொல்லிய காலை மே 1ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு நடராஜர் அபிஷேகம், மாலை 4:30 மணிக்கு தேய்பிறை அஷ்டமி அபிஷேகம், குருபெயர்ச்சி ஹோமம் 6 மணிக்கு நடைபெறுகிறது. அன்றைய தினம் மாதம் 1ஆம் தேதி அப்பேற்பட்ட ஒரு பரிபூர்ணமான நாள் என்பதனை நீங்கள் மனதிலே நிறுத்தி கொண்டு அன்றைய தினத்திலே சுவாமி வழிபாட்டை தவறாமல் செய்து உங்களுக்கான பரிகாரத்தை தேடிக்கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு நாம் சிவபுராணத்திற்கு செல்லலாம்.